வெல்கம் டு யாவரும் கேள்வி நான் உங்க பத்ரி பேசுறேன் கர்நாடக கர்நாடகத்துல வந்து தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொன்னதுக்காக அந்த தக்லீஃப் படத்தை பேன் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை ஸோ அந்த பிரச்சனை குறித்து கமல்ஹாசன் வழக்கில் ரெண்டரை மணிக்கு உத்தரவு பிறப்பிக்கிறது கர்நாடக உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் இருந்து கன்னடம் தோன்றியதாக கமல்ஹாசன் பேசியது சர்ச்சையான நிலையில் தட்லை படத்தை கர்நாடகாவில் வெளியிடுவதில் சிக்கல் திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு கோரி நீதிமன்றத்தை நாடிய கமல் தரப்பு மத்தியானம் ரெண்டரை மணிக்கு தீர்ப்பு வருது அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க இந்த நிலையில கமல்ஹாசன் ஒரு ஒரு அறிக்கை ஒரு பதில் கொடுத்திருக்காரு அதாவது கே பிரசிடென்ட் மிஸ்டர் நரசிம்மது அவருக்கு வந்து பதில் கொடுத்திருக்காரு राजस्टूड My, my words were intended only to convey that we are all uh, the one and one, one and all from the family and not to diminish Kannada in any way. There is no dispute or debate on the rich legacy of Kannada language. Like Tamil, Kannada has a proud literary and cultural tradition that I have long admired throughout my career i have cherished the warmth and affection extended to me by the kannadiga speaking community and i say this with a clear conscience and conviction my love for the language is genuine and i have a great respect for the love that kannadigas have the, how for மதர் தங்க பாரத தமிழ் கன்னடா தெலுங்கு மலையாளம் ஆல் லாங்குவேஜ் ஆப் லேண்ட் இஸ் அபைடிங் அண்ட் ஹார்ட்பெல்ட் ஐ ஹவ் ஆல்வேஸ் டூட் பார் த ஈக்குவல் டிகிரி டி ஆப் ஆல் இந்தியன் லாங்குவேஜ் அண்ட் ரிமைன்ட் அப்போசிட்டு டாமினென்ட் ஆப் எண்ணி ஒன் லாங்குவேஜ் ஓவர் த த சக்சஸ் இம்பேலன்ஸ் அண்டர்மைன்ஸ் த லிங்கஸ்டிக் ஃபேப்ரிக் ஆப் யூனியன் ஆப் இந்தியா ஐ நோ அண்ட் ஸ்பீக் லாங்குவேஜ் ஆப் சினிமா సినిమా ఇస్ యూనివర్సల్ ంగేజ్ దోస్ ఓన్లీ అండ్ బాండింగ్ మై స్టేట్మెంట్ వాస్ ఆల్సో ఓన్లీ దాంట్లో ఇట్ ఇస్ ఆడి ఈవెంట్ ఐ రియర్ రిగ్రెట్ దట్టుమెంట్ ఆన్ అకౌంట్ ఆఫ్ దిస్ బట్ ఐర్ ట్రూ ట్ ఫర్ ఈ అదర్ విల్ ఆల్వేస్ அண்டர்ஸ்ட் அனிமா அப்படின்னு சொல்லிருக்காரு ஐ சின்சியர்லி ஹோப் மை வேர்ட்ஸ் கர்நாடகா இட்ஸ் பீப்புள் அண்டர் லாங்குவேஜ் இஸ் ரெக்டு ட்ரூ லைட் ஐனஸ்ட்லி பிலீவ் தட் இட் திஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீட்ரேட் அவர் மியூச்சுவல் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் இவர் ட்ரூலி கமல்ஹாசன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அதாவது கன்னட மக்கள் கன்னட மொழி அவங்க லாங்குவேஜ் மீது என்ன என்னுடைய அன்பை வந்து எப்பொழுதுமே இருக்கும் அது வந்து நீங்க சிவண்ணா மீதும் டாக்டர் ராஜ்குமார் மீதும் அவர்கள் மேலுள்ள அன்பை தான் நான் வெளிப்படுத்தினேன் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது சினிமா என்பது எல்லாரையும் இணைக்கும் ஒரு பலமா இருக்குமே தவிர எல்லாரையும் பிரிக்கும் ஒரு சுவராக இருக்கக்கூடாது அப்படிங்கறத அவர் தன்னுடைய அறிக்கை மூலமாக வெளிப்படுத்தி இருக்கார் இந்த நிலையில ரெண்டு விதமான கருத்துக்கள் வருது ஒண்ணு வந்து கர்நாடகா கோர்ட் வந்து கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க கோர்ட்டை எப்படி அப்படி சொல்லணும்னு தெரில பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதுனாலதான் அவர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு அதாவது தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என எந்த அடிப்படையில் பேசினீர்கள் கன்னடம் குறித்து குறித்த பேச்சுக்காக கமல்ஹாசன் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படி கேட்ட பிறகு மனு விசாரிக்கப்படும்ங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க இது கோர்ட் இப்படி சொல்லுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல இது எந்த அளவு கரெக்ட் அப்படின்னு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா கமல்ஹாசன் வழக்கில் ரெண்டரை மணிக்கு உத்தரவு பிறப்பிக்கிறது கர்நாடக உயர் நீதிமன்றம் அப்படின்னு இன்னொரு செய்தி சொல்லுது இதுல எந்த செய்தி கரெக்ட் அப்படின்னு தெரியல ஏன்னா ஒரு கோர்ட் வந்து நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லாது அப்படி அப்படி ஒருவேளை சொல்லி இருந்தால் ஆஹ் அதுக்கப்புறம் நாங்க மனுவை விசாரிக்கிறோம்னு சொல்லி இருந்தா அவங்களுக்கும் அப்புறம் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இந்த கே எஃப்சிசி மாதிரி அமைப்புகள் வாட்டாள் நாகராஜ் அவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாருன்னா அந்த கருத்துல ஃபேக்சுவல் எரர் இருந்ததுன்னா அதுக்கு பதிலாக இந்த இதாங்க ஆதாரம் நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லலாமே தவிர அல்லது அவர் சொன்னது தவறா இருந்தால் அவர் மேல வழக்கு தொடுக்கலாமே தவிர அவர் தொழில முடக்கிறது அவர் படத்தை பேன் பண்றதுங்கிறது சரியான ஒரு விஷயமா இருக்காது படம் படம் என்ன பண்ணுவாங்க இப்ப லைஃப் ஜூன் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது அவங்க பேன் பண்றேன்னு சொல்றாங்க இப்ப அவருடைய படமே ரிலீஸ் ஆகல அப்ப என்ன பண்ணுவாங்க சோ இது வந்து ஒரு நியாயமான தீர்வா தான் ஒரு பொதுவான பார்வை இது வந்து ரெண்டு ஸ்டேட்டும் வந்து இந்த இவர் சொன்னதுதான் டி கே சிவகுமார் சொன்னதுதான் தான் நம்மெல்லாம் நண்பர்கள் நம்மெல்லாம் எதிரிகள் கிடையாது இங்க வந்து எல்லாரும் ஒர்க் பண்றாங்க மியூச்சுவலா எல்லா ஸ்டேட்லயுமே எல்லாரும் வேலை பார்க்குறாங்க அங்கேருந்து அங்க இருந்து இங்க குடி குடி காவேரி நீர் வருது அப்படிங்கும் பொழுது எல்லாரும் எல்லாருக்கும் தேவை இந்தியாங்கிறது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையா இருக்க வேண்டிய ஒரு நாடுதான் இதுல வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா சரியா வராது அதனால இது அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொன்னதுதான் கரெக்டா இருக்கு அதை பேஸ் பண்ணி அவங்க முடிவு எடுத்தாங்கன்னா கரெக்டா இருக்கும் ஒரு உணர்ச்சிகளின் அடிப்படையில ஒரு ஈகோ அடிப்படையில முடிவு எடுக்காம ஒரு ஒரு அமைதியா எல்லாருக்கும் கரெக்டா அஹ் நல்லது நடக்கணும்னு நினைச்சு ஒரு முடிவு எடுக்கணும் பாப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு கமல்ஹாசன் தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாரு நான் வந்து அவுட் ஆஃப் லவ் அவுட் ஆஃப் அஃபக்ஷன்ல தான் நான் பேசுறேன்னு கொடுத்துட்டாரு எனக்காக சிவராஜ்குமார் இத்தகைய சிக்கல்கள் போனது வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை எங்களுடைய உறவு இன்னும் சொல்லிருக்காரு வந்து நியாயமான ஒரு தீர்ப்பை வழங்கணும் இது யாரு கேட்டா எதிர்த்து எதிர்கட்சி வக்கீல் கேட்டாரா இல்ல நீதிபதியே கேட்டாரா கமல் மன்னிப்பு கேட்கணும் அப்படி கேட்டாருன்னா எந்த அடிப்படையில கேட்டாரு புரியல இப்படி எப்படி ஒரு நீதிமன்றம் சொல்லும் படத்துக்கு பாதுகாப்பு கொடுன்னா அந்த படத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கலாமா இல்லையா தான் சொல்ல முடியும் நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றது வந்து அது வந்து எப்படி சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல அது வழக்கறிஞர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அது கிளாரிட்டி கொடுங்க இதுக்கு நடுவுல வந்து அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மையம் தொண்டர்கள் சென்னையில போஸ்ட் ஓட்டியிருக்காங்க ஆக்டர் கமல்ஹாசன் பாட்டில் மக்கள் நீதி மையம் அக்ராஸ் சென்னை பேக்கிங் தர் அமிட் மவுண்டிங் ப்ரோ கனடா குரூப்ஸ் டிமாண்டிங் த பேன் ஆஃப் இஸ் தக்லைஃப் இன் கர்நாடகா அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு மன்னிப்பு கேட்காது உலகறிந்த உண்மையை சொன்ன ஒருவருக்கு ஒருவரு இருவருக்கும் உள்ள உறவை சொன்னார் அன்பை சொன்னதற்கு மன்னிப்பா சத்தியம் தலைவணங்காது அப்படிங்கிற போஸ்டர் வந்து தமிழகம் முழுவதும் மக்கள் நீதி மையம் சார்பாக ஒட்டப்பட்டிருக்கு அதை வந்து இந்தியா டுடே அவங்களுடைய நியூஸ்ல வந்து கவர் பண்ணியிருக்காங்க கமல்ஹாசன் பார்ட்டி மக்கள் நீதி மையம் லீடர் கமல்ஹாசன் அமித் ப்ரோ கன்னடிகா குரூப்ஸ் டிமாண்டிங் பேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க அதுக்கு தான் கோர்ட் தீர்ப்பை எதிர்நோக்கி இருக்காங்க இப்ப ரெண்டரை மணிக்கு கோர்ட் தீர்ப்பு வருது எனக்கு என்னன்னா கோர்ட் தீர்ப்பு வந்தாலும் அவங்க மன்னிப்பு கேட்கலன்னா ரிலீஸ் பண்ண விடமாட்டாங்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிதான் விஸ்வரூபத்தும் நடந்தது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு தமிழ்நாடு ஃபுல்லா படத்தை தடை பண்ணாங்க அப்படிதான் அவங்க பண்ணுவாங்க இது வந்து என்னன்னா லீகலா நம்ம கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற காமிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு முயற்சி அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்